Welcome to my channel online Astro Karur T V. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி.
அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் மாவட்ட ஜோதிடர் நலவாழ்வு சங்கத்திற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நாம் பேச போகிற தலைப்பு ஒரு வித்தியாசமான தலைப்பு. கர்ம நட்சத்திரத்தை பற்றி பேசலாம்னு முடிவு பண்ணி வந்திருக்கிறேன். இந்த கர்ம நட்சத்திரத்தில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமாக வந்துடுது. மொத்தம் பதினாலு நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமாக இருக்குது. அதில் ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு நட்சத்திரமாக இருந்தாலும் அந்த தனுசு ராசியில் வரக்கூடிய மூணு நட்சத்திரமும் கர்ம நட்சத்திரமாக இருக்குது. அதில் அந்த பூராடங்கிற நட்சத்திரம் வந்து ரொம்ப கடினமான கர்ம நட்சத்திரம். இந்த கர்ம நட்சத்திரம் எந்த விஷயத்தில் அந்த கர்மத்தை நம்ம வந்து அனுபவிக்க போகிறோம், அது எந்த சாபத்தை பெற்றிருக்குது அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்க்கலாம். இப்போ இப்போ மேசத்தில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமாக சொல்கிறாங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமாக வந்திருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க முன்னோர் குடும்பத்தில் தாய் வழியில் ரெண்டு தாரம் பண்ணியிருப்பாங்க, ரெண்டு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு தாரத்தில் பெற்ற சாபம் தான் அந்த அஸ்வினி நட்சத்திரமாக வர்றது. அதை நாம் இந்த ஜென்மத்தில் பார்க்கும்போது தாய் வழி தகப்பன் வழிக்கு கர்மாவை நாம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஒவ்வொரு ஜாதகத்தையும் பார்த்தீங்கன்னா தந்தை வழி கர்மாவை தான் அனுபவிப்போம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாய் வழி கர்மாவையும் சேர்த்து அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும் நமக்கு. அதனால் இந்த ஜென்மத்தில் என்ன பண்ணணும்னா, நாம் தாய் தகப்பனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க நல்லபடியாக பார்த்துக்கிட்டோம்னா அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சி அதில் வந்துடும். அப்படி முன்னோர்கள் ஏதாவது செஞ்சிருந்தா தான் இந்த பிறவியில் நம்ம அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒருத்தர் மேசராசியில் பிறப்பாங்க. அது மேசராசியில் பிறந்தால் அந்த அனுபவத்தை அனுபவிக்கலாம். இல்லை வேறு அந்த க அந்த கிரகங்கள் வந்து எந்த பாவத்தில் உட்காரும் அந்த பாவம் நமக்கு அடிபடும். அந்த கிரகத்துடைய ஆதிபத்தியமும் நமக்கு அந்த பாவத்தில் அடிபட்டுரும் அந்த கர்ம நட்சத்திரத்தில் வந்தால். இது வந்து அஸ்வினி நட்சத்திரம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிருகசீரட நட்சத்திரம். இந்த மிருகசீரட நட்சத்திரம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னோம்னா, இந்த பெண்கள் சாபத்தினால ஏற்கனவே டென்ஷனாகவே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும். அதாவது பெண்கள் சாபத்தை பண்ணி அவங்களுக்கு பெண்களுக்கு ஏற்கனவே துயரத்தை கொடுத்து துன்பத்தை கொடுத்து அதனால் வரப்பட்ட சாபத்தினால இவங்க அதுலேயே மனவேதனை அடைஞ்சிருவாங்க. அதனாலேயே பட்ட சாபத்தில் வந்து கொடுக்குறது தான் இந்த இந்த மிருகசீர நட்சத்திரத்தினுடைய சாபம். அதில் வந்தாலும் இந்த கர்ம நட்சத்திரத்தில் எந்த பாவங்கள் பட்டாலும் சரி, இல்லை அதில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கஷ்டத்தை நாம் அனுபவிச்சு தான் தீரணும். அதுக்கு நமக்கு உண்டான பரிகார கோயில் இருக்குது. அது எப்போ போய் பண்ணணும் அப்படிங்கிற போது அந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திரம் உண்டான நாளைக்கு அது எப்படி போய் பரிகாரம் பண்ணணும்னா அந்த கர்ம நட்சத்திரம் தீருங்கிறது பின்னாடி வரிசையாக ஒன்று நான் சொல்லியிருக்கிறேன். அடுத்து வந்து அடுத்து மிதுனராசியில் வர திருவாதிரை நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமாக வந்திருக்கு. இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது மிக விஷக்கடின விஷ கடிய விஷக்கடிகை நட்சத்திரமாக வருது. இது என்ன பார்த்துன்னா, ஏற்கனவே அவங்க வீட்டில் துர்மரணம் அடைஞ்சிருக்கும். துர்மரணம் அடைஞ்சு அவங்களுக்கு வந்து சரியான திதி கொடுக்காம, முன்னோர்கள் திதி கொடுக்காம அவங்க அதை கவனிக்காமல் விட்டதுனால அவங்களால வந்த சாபம் தான் அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறப்பாங்க மிதுனத்தில். அப்படி பிறந்தவர்னா இப்போ இந்த கிரகத்தில் என்னன்னா இறந்து போனவங்களுக்கு அவங்களுக்கு கரையான முறையில் திதியை கொடுத்து அவங்கள சாந்திப்படுத்தணும்னா அந்த கிரகத்தினுடைய கடின அந்த அதனுடைய கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனாலே தான் அந்த திருப்ப திருவாதிரையில் அந்த சாபத்தினால வரக்கூடிய சாபம் தான் திருவாதிரை கொடுக்கும். அதுக்கப்புறம் ஆயில்யம்னு பார்த்தீங்கன்னா இந்த பெண்கள்கிட்ட சொல்லி நயவஞ்சகமாக ஏமாத்துறது, ஏதாவது சொல்லி ஏமாற்றி அவங்கள வந்து துன்பத்துக்குள்ளாக்குறது. அந்த நயவஞ்சகமாக துன்பத்தை ஏற்படுத்தி அந்த பெண்களால் வந்த சா சாபம் ஒரு வழியாக வந்து வரும். அதுக்கப்புறம் தாய் வழி மாமன் வழி வழியில் ஏதாவது படுத்த படுக்கையாக இருந்து அவங்க துன்புறுத்தி அவங்க சரியாமல் கவனிக்காமல் அவங்க இறந்துருந்தான்னு வைங்க, அந்த வழி சாபமும் இதில் வந்து சேரும் ஆயில்யத்தில். அதனால் ஆயில்யத்தில் ஒருத்தருக்கு பிறந்தாங்கன்னா இந்த சர்வாவை நம்ம அனுபவித்து தீரணும். அதுக்காக என்ன பண்ணணும்னா நம்ம உறவுகளை, தாய் வழி உறவாக இருந்தாலும் சரி, தந்தை வழி உறவுகளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நம்ம பார்த்துக்கிட்டோம்னா அந்த கர்மா அது சீக்கிரம் நம்மளை வந்து குறைய குறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் சிம்மத்தில் பூரம். இந்த பூரம் வந்து என்ன சொல்லுதுன்னா, அதாவது அந்த பூர நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க நம்மளுடைய சுயநலத்துக்காக மற்றவங்களுக்கு வந்து பாதிப்பு கொடுக்கறது, மற்றவங்களை முன்னேற விடாமல் தடுக்கிறது, இதனால் ஏற்பட்ட சாபம் அது வந்து பூர நட்சத்திரத்தினுடைய சாபம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அஸ்தம், கண்டியில் வந்துருக்க அஸ்தம் என்ன அம்மாசை பௌர்ணமியில் பிறந்தவருடைய சாபம் பெற்றவர்கள். இவங்களுக்கு வந்து தன்னைத்தானே தன்னைத்தானே அழுது நான் அதாவது நான் சொல்கிறதான் சரி, நாம் செய்கிறதான் சரி, நாம் மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்க நாம் சொல்கிறதா சரின்னு அதே மாதிரி சொல்லி சொல்லி இவங்க அந்த சாபத்தை பெற்று பெற்று அந்த சாபத்தினால வந்தவங்க தான் அந்த பூ அஸ்தத்தில் வர்ற கன்னி சாபம். அதை விட்டு பார்த்தீங்கன்னா ஆ துலா துலாத்தலை சித்திரை. இந்த உடன் பிறந்தவர் சகோதர சகோதரிகளுக்கு அவர்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்களோ இல்லை அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையோ சரியாக கொடுக்காம அவங்களை துன்புறுத்துவதால் வர சாபம் தான் அந்த சித்திரையில் வர்றது. அதனால் அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா சகோதர சகோதரிகளுக்கு உடன் பிறந்தவங்களுக்கு நல்லபடியாக நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த சாபம். அதெல்லாம் வந்து அதுக்கப்புறமா அனுசம். அனுசம் வந்து என்னன்னா தீயவை, அதாவது தீயினால் பாதிக்கப்படுதல், பொது சொத்துக்கு விளை குந்த வைக்கிறது, கவர்மெண்ட் சொத்துக்கு தீ வைக்கிறது, இது மாதிரி தீயினால் பாதிக்கப்படுறவங்க, அதனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு உண்டான சாபம் தான் இந்த அனுசத்தில் வர்றது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து மூலம், பூராடம், உத்திராடம் மூணுமே சாபம். இந்த மூலம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னம்னா, அதாவது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சரியாக எதையும் செய்யாமல் இருக்கிறது, அப்புறம் போக வேண்டிய வழித்தடத்தெல்லாம் மறைக்கிறது, அவங்களுக்கு பல்வேறு பொதுமக்களுக்கு பல்வேறு சிரமத்தை கொடுக்கறது, அதனால் அவங்க அவதிப்பட்டு அந்த மூலயமா சாபம் கொடுக்கறது அந்த மூலத்தில் வந்து சாபம் ஆகுது. அதே மாதிரி இந்த பூரணம் அப்படிங்கிறது வந்து என்ன சாபம்னா நாட்டமாக பண்ணுறது, அதாவது சரியான தீர்ப்பு சொல்லாமல், இந்த கண்டைக்கு தீர்ப்பு சரியாக சொல்லாமல் பா சாபம் கொடுக்குறாங்கல்ல, பெண்கள் சாபம் சரியாக தீர்வை கொடுக்காம ஏதோ ஒரு தீர்ப்பு கொடுத்து தவறான தீர்ப்பு கொடுத்து அதனால் பாதிக்கப்பட்டவங்க கொடுக்குற சாபம் தான் பூராடம். இது வந்து தண்ணி சா தண்ணி சாபம்னு பேர், பத்தினி சாபம்னு கூட சொல்லுவாங்க அதை. அதனால் அந்த சாபத்துக்கு நம்ம அதுக்கு சரியாக எது ஒன்று தீர்வு கரெக்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த சாபம். அப்புறம் பூ பூராடம், பூராடம் முடிச்சாச்சு. உத்திராடம் கோவில் சுத்தம் வைக்கிறது, கோவில் சுத்தம் வைக்கிறது, கோவிலுக்கு சரியாக சரியாக பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் வந்து உத்திராடத்தில் அந்த சாபம் வரும், கோவில் சுத்தம் வைக்கிறது. அப்புறம் அவிட்டம், மகரத்தில் அவிட்டம் வந்து இது கருமையான கடுமையான கரும நட்சத்திரமாக வந்துருக்குது. இது எதனாலன்னா கரும கருணை கொலை பண்ணுறது. இப்போ இறக்கும் தருவாயில் இருக்கிறவங்கள ஒரு பால் ஊற்றுறதோ இல்லை ஏதோ ஒரு அரைச்சி ஊற்றுறதோ அவங்கள சீக்கிரம் சாகிறதுக்கு நம்ம கொலை பண்ணுறாலும் அது ஒரு கருணை கொலை தான். அந்த மாதிரி அவங்கள வந்து சாவக்கடை ஊற்றி சாகடிக்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து பண்ணி சேர்க்கிறவங்க அந்த மாதிரி ஒரு சாபம் கொடுக்குறவங்க அந்த அவிட்ட நட்சத்திரம் வர சாபங்க, கருணை கொலை சாபம். அப்புறம் பூரட்டாதி, வீட்டுக்கு வாழ வந்த பெண்களை வந்து வாழ வைக்காமல் அடு அடு வீட்டை விட்டு அனுப்புறது, அவங்களுக்கு சரியாக மரியாதை கொடுக்கறதில்ல, குழந்தைகள் சரியாக பேச்சு கேட்கறதில்ல, இந்த மாதிரி பெண்களை வந்து துன்புறுத்துறது, வீட்டுக்கு வந்தால் கூட துன்புறுத்துறது. அதனால் அவங்களால கொடுக்கப்பட்ட சாபம் தான் அந்த பூரட்டாதியில் வர சாபம். இன்னொன்று உத்திரட்டாதியில் மீனங்கிறது அது கடுமையான சாபம். அது என்ன குலதெய்வ சாபம். குலதெய்வத்துக்கு சரியான முயற்சியில் பரிகாரம் பண்ணாமல் இருக்கிறது, குல குலதெய்வத்துக்கு சரியான பூஜைகள் பண்ணாமல் இருக்கிறது, குலசெய்வ சாமிக்கு த நிந்தனை கொடுக்கறது, இது மாதிரி வந்ததுன்னா குலதெய்வ தாமதத்தில் அது மாதிரி வந்துடுறாங்க. இந்த மாதிரி இந்த பதினாறு நட்சத்திரமும் கர்ம நட்சத்திரத்தில் வந்ததுனால இந்த பதினாறு நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்களுக்கு அந்தந்த என்ன கர்ம நட்சத்திரம் அனுபவிக்க வந்திருக்கிறோமோ அதுக்கு நம்ம கரெக்டாக வந்து வழிபட பண்ணிக்கிட்டு கரெக்டான தீர்வு செஞ்சோம்னா அந்த கர்ம வினைகளை வந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த கர்ம நட்சத்திரத்துக்கு பரிகாரம்னு வேணுமில்ல, கர்ம நட்சத்திரம் வந்துட்டோம், அதுக்கு பரிகாரம்னு சொல்லணும்னா அதுக்குண்டான கோயில் இருக்குது. இல்லைன்னா நட்சத்திர தேவதை அதி தேவை இருக்காங்க, அதுக்குண்டான கோயிலில் போய் அதுக்குண்டான பூஜையை பண்ணி வளகா பண்ணி அர்ச்சனை பண்ணி வணங்கினோம்னா அது கொஞ்சம் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் இதுக்கு தகுந்த பிரத்யேகமான கோயில் இருக்குது, அந்த கோயில் கூட போகலாம். இது அப்போ எல்லா நாளும் போனோம்னா அதுக்கு உண்டான பழி பழி வராது. குறிப்பிட்ட நாள் தான் இருக்குது. அதாவது மாதத்தில் நாலு நாள் தான் அந்த கோயிலுக்கு போகணும் வரணும். அதாவது அமாவாசை அமாவாசை என்று ஒரு நாள், தமிழ் மாதத்தில் முதல் நாள், இல்லைன்னா நாம யோகத்தில் வைதுருதி, இல்லைன்னா வியாதி பாதம். இந்த நாலு நட்சத்திர பார்த்தா வைதுருதி வியாதி பாதம் வர நாம யோகம் நாலுன்னு போகலாம். இல்லைன்னா அமாவாசை நாளுக்கு போகலாம். இல்லைன்னா தமிழ் மாதம் முதல் நாள். இந்த நாலு நாளைக்கு போய் தான் அந்த கோயிலுக்கு போகணும். அந்த கோயிலுக்கு போயிட்டு அதுக்குள்ளான அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ண பண்ண ஒரு ப எவ்வளோ நாள் பண்ணிட்டு வரீங்களோ நம்ம குறைய கர்மம் குறையிற வரைக்கும் அதை வழிபாடு பண்ணோம்னா அந்த கர்மத்திலிருந்து விடுபட்டு நாம் நல்லபடியாக வாழ்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான பிரத்யேக கோயில் சொல்கிறேங்க. இப்போ அஸ்வினி கர்ம நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு வழிபட வேண்டிய கோயில் க கரூர் வெஞ்சமாக்குடலில் கல்யாண சுந்தரேஸ்வரர் கோயில். கரூர் வெஞ்சமாக்குடலில் இருக்கிற கல்யாண சுந்தரேஸ்வரர் கோயில் அஸ்வினிக்கு. மிருகசீரத்திற்கு சென்னை திரு திருக்கண்டி திருக்கண்டிலம் விஸ்வேஸ்வரர் கோயில் அல்லது பைரவர் வழிபாடு அங்கே இருக்கிற கோயிலுக்கு. அப்புறம் திருவாதிரையில் வந்து ஆதிசேஷன் பள்ளிக்கொண்டான் பெருமாள், எங்கே இருந்தாலும் போய் வழிபடலாம். பள்ளிக்கொண்டான் பெருமாள் கோயிலில் எங்கே இருந்தாலும் போய் வழிபடலாம். அந்த நாலு நாளைக்கு தான். அந்த நாலு நாளில் ஆயில்யம் வந்து வை வைகுண்ட பெருமாள் அல்லது சென்னை கோயம்பேட்டில் உள்ள கபிஸ்தலம் வரதராஜ பெருமாள் கோயிலில் போய் கொண்டாடினா அந்த கர்ம சத்திரம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பூரம் வந்து ஆண்டாள் ஆண்டாள் கோயில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு போனோம்னா அவங்க போய் சாமி போகலாம். அதுக்கப்புறம் அஸ்தம் வந்து உப்பிலியப்பர் கோவில் திருநாகேஸ்வரம், அதுக்கு உண்டான கோயில் அதுக்கு. சித்திரை வந்து என்கண் முருகன் திருவாரூர், எட்டுக்குடி முருகன் திருவாரூர் நாகப்பட்டினம், இந்த ரெண்டு கோயிலுக்கு போயிட்டு அந்த சித்திரை நட்சத்திர கர்ம நட்சத்திரம் போகலாம். அனுச நட்சத்திரம் கும்பகோணம் சோமேஸ்வரர் கோயில், சந்திரமௌலீஸ்வரர் மொளச்சூர், கோபி கோபியில் இருக்கிற மொளச்சூர் சந்திரமௌலீஸ்வரர் கும்பகோணம், இதில் போய் வணங்கலாம். மூலம் ரா ராஜபதி ராஜாதிபதி விநாயகர் கோயில், ராஜபதி விநாயகர் கோயில் ஏரல் திருச்செந்தூரில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போய் வழிபடலாம். பூராட கர்ம நட்சத்திரம் வந்தவங்களுக்கு கூடவை ஆத்தூர் ஸ்ரீ முஸ்னம் முஸ்னமரியில் உள்ள சிவன் கோயில் அங்கே போகலாம். உத்திராடம் வந்து திருமுல்லை வாசல் திருப்புலீஸ்வரர் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, அங்கே போய் வழிபடலாம். அவிட்ட கர்மத்தை வந்தவங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பெருமாள் அங்கே போயிட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்தோம்னா அந்த கர்மம் போயிடும். அதுக்கப்புறம் பூராட்டியில் த சிஷ்ட குருநாதர் கோயில், அது வந்து பெருந்துறையூர் திருத்துறை திருத்துறையூரில் இருக்குது, அந்த கோயிலுக்கு போகலாம். அப்புறம் உத்தரட்டாதியில் மகாலட்சுமி நாகப்பட்டினம் திருநின்றாவூரில் இருக்குது, அல்லது திருப்பதி அலமேலு மங்காபுரம் கோயில் கூட போகலாம். இந்த மாதிரி இந்த கரும நட்சத்திரத்தில் வந்து அந்த இந்த பாதிக்கப்பட்ட கோயிலுக்கு போயிட்டு அந்த நாலு நாட்கள் கொஞ்சம் அப்படின்னா அந்த கரும நட்சத்திரம் பாதித்து நாம் எல்லா வளமும் பெறலாம் என்று சொல்லி என்னுடைய பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.